ஹாய் மக்களே, நான் உங்கள் Makkalin nanban. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நியூ இயர் ஸ்பெஷல் அதுவுமா பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அச்சச்சோ, கேஸ் காலி ஆயிடுச்சு. வாங்க கேஸ் ரீஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். சிலிண்டர் மாற்றியாச்சு. ஸ்ட்ரைட்டாக இப்போ கறி கடைக்கு போய் கறி வாங்கிக்கலாம் வாங்க. ஒரு வழியாக எல்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாத்திரம் எல்லாத்தையும் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் வாங்க.
அப்படியே க்ளோஸ்அப். இரு. அப்படியே க்ளோஸ்அப். ஓகே.
கறியை நல்லா தண்ணியில் போட்டு கழுவிடலாம். ஒரு 3-4 முறை வாஷ் பண்ணிவிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு முறை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க.
அப்படியே அரிசியும் ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும் அரிசி.
ஃபுல்லாக வேண்டாம், கொஞ்சம் போதும். ஆ.
பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு நெய் பிடிக்காதுன்னா நெய் தேவையில்லை.
என்ன இருக்கா?
நம்மள காலி ஆயிடுச்சா?
இருடா இருடா நீ.
அதுக்கு எவ்வளோ போதை
இந்தாங்க, கொஞ்சம் வைங்க, நிறைய ஊற்றிடாதீங்க.
குவார்டர்
ஃபுல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க.
நான் இல்லை தல, நீ தான்.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் இல்லை, கோல்டு வின்னர் எண்ணெய் தான்.
ஊற்று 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 ஊற்று.
ப்ரோ, கறி மசாலா இருக்கா?
ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. ரொம்ப தீய விடாதீங்க. ஒரு ப்ரௌன் கலர் ஆனதுமே ஆனியனை போட்டுருங்க.
ஏலக்காய் போடு.
ஏலக்காய் போடு.
ஒரு மாதிரியா பேசுவான், இவன் ஒரு மாதிரி பேசுவான், அப்படி இருக்கும். அதனால விஜய் அடிக்காம இருக்காரு. மூணு பேரும் மெயின்டைன் பண்ண முடியாது.
டேய், ஆனா தேடி காப்புல ஆஸ்திரியா பத்தியா நீங்க?
என்னது, அவர் அடிக்க மாட்டாராம்.
யாரு?
நல்லா ஃப்ரை பண்ண ஆனியனை
ஸ்டாப் பண்ண, ஸ்டாப் பண்ணியா?
ஸ்டார்ட் இதான்டா ஸ்டார்ட்டே பண்ணிருக்க.
ஸ்டார்ட் பண்ணல அப்ப நீ?
டேஸ்டாடா. இந்தாங்க ப்ரோ, இதை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
அது வாங்கி ஃப்ளேம் கரெக்டாக கம்மி பண்ணு ப்ரோ. தக்காளி வெங்காயம் கரெக்டாக ஃப்ளேம் கம்மி பண்ணு. ஆயில் அவ்வளோதானா?
ஆயில் இருக்கு.
இருக்கா?
ம். அது இல்லை.
இல்லை ப்ரோ, முடிஞ்சு.
பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம்.
மச்சான் நல்லா இது பண்ணிட்டு போட்டா.
கொஞ்சமாக போடுங்க.
புதினா கொத்தமல்லி நல்லா தூவிட்டு அப்புறம் நல்லா கிண்டி விடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
ம், போதும்.
அரைச்ச மிளகுத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சீரக பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு நிமிஷம் கலரி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் மசாலா ஒன்றோட ஒன்று நல்லா சேரும்.
Happy new year.
Hi.
கறியை நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு உப்பு, மிளகுத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சிடுங்க.
ஒன்று அப்படி கடை இரு இரு.
இப்போ கடாயில் போட்டு நல்லா கிண்டிக்கலாம்.
சால்ட்டு போடவா அப்படி? நல்லா கிண்டுறோம் நறுக்கு நறுக்குன்னு.
காட்டு அப்படியே.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
புரியல அடிச்சுட்டே உட்காந்துருக்கேன் யார் ப்ரோ, அதெல்லாம் ஓவர் ப்ரோ. யாரு ப்ரோ நீங்க? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு சொல்லுங்க.
எடு எடு எடுத்துரு.
நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
ரைஸை ரைஸை கிண்டி விடுங்க மெதுவாக.
ஆ
ம்.
ஹாய் கேட்டேன்.
ஹாய் சொல்லுங்க ப்ரோ. ஆ எடுங்க, எடுத்துருங்க எடுத்துருங்க. அந்த ஆனியனை எடுத்து விடுங்க. அப்படியே கையில் எடுத்து போடுங்க.
குடி ப்ரோ. புதினா லாஸ்டா இல்லையா?
வச்சிருக்காங்க.
எங்க ப்ரோ இருக்குது புதினா? ப்ரோ
தயிர் போடுவா?
போடுங்க ப்ரோ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
பாய்.
ஆ, கிண்டு.
வா வா வா.
மெதுவாக இரு. ஆ, அப்படியே எடுத்து காட்டு. அப்படியே தூக்கி காட்டு. நல்லா பீஸ் எடுத்து.
Happy new year. ஆயிரம் தூங்கிக்கிறார். வேணாம், வாங்க வெட்டுங்க வெட்டுங்க ப்ரோ, வாங்க. ஹாப்பி நியூ இயர். எங்க ஹாப்பி நியூ இயர்? ஃபைனலாக நியூ இயர் வந்தாச்சு. கேக் வெட்டிட்டு பிரியாணி சாப்பிட வேண்டியது தான்.
ப்ரோ, வெட்டுங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
வாங்க வாங்க ப்ரோ, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
போதும், சாப்பிடுவோம்.
ஆ.
அப்படியே வெறும் தயிர் மட்டும் போட்டுக்கலாமா?
நீ கட் பண்ணி.
அது அவனுக்கு இருக்கா?
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில்.